இன்று வரை நான் தாழ்ச்சியடையவில்லை. தேவனே, உமது அன்பு எனக்கு அச்சாணி போல எந்த சூழ்நிலையிலும் என்னை உறுதியாக நிற்கச் செய்கிறது. நான் எவ்வளவாக அசைக்கப்பட்டாலும் அசைக்கப்படுவதில்லை. உமது உண்மை எனக்கு அடைக்கலமாக எப்போதும் இருக்கிறது. ஆகையால் 55 வருடங்களில் உம்மோடு நடந்த பின் நான் கண்டுபிடித்த உண்மை என்னவெனில், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடையேன் என்பதுதான். ஆம், நான் தாழ்ச்சி அடையவில்லை. சிறுமைப்பட்டாலும் எவ்வளவுதான் நெருக்கப்பட்டாலும் என் எதிரிகள் பெருகி என் மேல் கொக்கரித்தாலும் இத்தோடு கதை முடிந்ததென்று அவர்கள் அலட்சியம் செய்தாலும் நான் துளிர்த்து கொண்டு எழுகிறேன். என்னை மடங்கடித்தவர்கள் மறக்க முடியாதபடி அவர்கள் முன்னே நின்று சிரிக்கிறேன், பிழைத்து கொண்டிருக்கிறேன். நான் தாழ்ச்சி அடையவில்லையே. நெருக்கங்கள் ஆபத்துகள் கடந்து போயின. அவை என்னை பயமுறுத்தவில்லை. எளிதாகவே நான் அவைகளை எண்ணுகிறேன். நீர் எப்போதும் என்னோடு இருக்கிறீரே. எப்போதும் போல நான் மன நிறைவாகவே இருக்கிறேன். தேவனே, நீர் என்னை மறக்கவில்லை. என் நெருக்கங்களை நீர் நீக்கி விசாலத்தில் வைக்கிறீர். என் கால்களை அகலமான இடத்தில் நிறுத்துகிறீர். எத்தனை ஆபத்துகள், கொடுமையான அவதூறுகள், தலை குனிவுகள் வந்தன. ஆனாலும் நான் நிலை குலையவில்லை. நீர் என் பக்கத்தில் எப்போதும் இருந்து ஆறுதலும் தைரியமும் தருகிறீர். நான் தாழ்ச்சி அடைவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. தேவனே, உமது முகத்தை என் மேல் பிரகாசியும். என் வழிகளை செம்மைப்படுத்தி உமக்கு பிரியமானதையே செய்ய எனக்கு போதியும். என் எதிரிகளின் நிமித்தம் தேவனே, என்னை மறவாதிரும். என்னை ஜெயிக்க வைத்து நான் வெட்கப்படாதபடி செய்யும். நான் எப்போதும் உம்மையே சார்ந்து கொள்ளும்படி நீர் என் அடைக்கலமாயிரும். உமது ஆலோசனைகள் எனக்கு அருமருந்து. நீ வழிகாட்டினால் நான் எந்த சேனையையும் எதிர்த்து நிற்பேன். உமது பலத்தால் எப்படிப்பட்ட மதிலையும் தாண்டுவேன். எனக்கு பயம் வராதபடி உமது நீதிகளை எனக்கு போதியும். நீர் என்னை விட்டு விலகாதபடி அவைகளை காப்பேன். கொழுத்த உணவுகளின் திரட்சியினால் மகிழ்வதை காட்டிலும் உமது வார்த்தையில் மகிழ்கிறேன். வலி நிறைந்த மனதிற்கு அவை ஔஷதம். உமது உண்மையை பற்றி கொண்டிருக்கிறபடியால் இதுவரை நான் ஏமாறவில்லை. நீர் எனக்கு தூரமாக இருந்ததே இல்லை. என் கூப்பிடுதலுக்கு உமது செவிகள் எப்போதும் கவனமாகவே இருக்கின்றன. தேவனே, உம்மோடு எனக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தது போல என்னோடும் செய்திருக்கிறீர்.
ஆகையால் நான் எட்டாத உயரத்தில் இருக்கிற உமது நாமத்தின் மேல் உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறேன். ஆபிரகாமை போல நீர் என்னையும் மதிக்கிறீரே. உமது பார்வையில் நான் சிறியவன் அல்ல, அற்பமானவனும் அல்ல. நீர் எனக்கு தூரமாக இல்லை. என்னைப் போல சர்வ வல்ல தேவனை அருகாமையில் கொண்ட ஜனம் வேறு யார்? உமது மகத்துவங்கள் அனைத்தும் என்னை மிரள வைத்தாலும் நீர் எனக்கு நல்ல பிதாவாக என் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்கிறீர். என் வழிகளை நீர் தீர்மானித்து நடக்க வேண்டிய வழிகளை காட்டி அதில் நடத்துகிறீர். என் வாழ்க்கையின் முடிவுகளை நீரே எடுத்து தீர்மானமாக அவைகளில் நடத்துவதால் நான் எது வாழ்க்கையில் நடந்தாலும் இளைப்பாறுதலாக இருக்கிறேன். அதற்கெல்லாம் பொறுப்பு நீரே, நான் அல்ல. ஒருபோதும் என் கால்கள் இதனால் தள்ளாடுவதில்லை. பயப்படும் காரியங்கள் அநேகம் கடந்து போயின. ஆம், 55 வருடங்களில் அநேகம். அவை ஒன்றும் என்னை பாதிக்கவில்லை. உமது அன்பினால் நாம் அனைத்தையும் மேற்கொண்டு விட்டேன். ஆம், அனைத்தையும் தான். தேவனுடைய அன்பு ஒன்றே போதுமென அவை எனக்கு புரிய வைக்கின்றன. திரளான ஐஸ்வர்யங்களை காட்டிலும் உமது அன்பு எனக்கு பாதுகாப்பானது. ஐஸ்வர்யங்களை சம்பாதிப்பதை காட்டிலும் உமது அன்பை சம்பாதிப்பதே சரியான யோசனை. உம்மை திருப்திப்படுத்தி வாழ்வதே ஒரே நோக்கமாக இருந்தால் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக அமையும். தேவனே, வீணர்கள்தான் உம்மை புரிந்து கொள்ளாமல் மோசம் போகிறார்கள். உமது நாமத்தை பணத்திற்காக, மாயையான பெருமைக்காக பற்றி கொள்கிறார்கள். வீண் புகழ்ச்சிக்காக உமது நாமத்தை பயன்படுத்துகிறார்கள். அவர்களை நீர் ஏமாற்றத்திலே கைவிடுகிறீர். தாங்கள் நினைக்காத ஆபத்துகள் சடுதியாக தங்கள் மேல் வரும்போது அவர்கள் பெருமை அவர்களை காப்பாற்றவில்லை. நீர் தூர நின்று கைகொட்டி மாறுபாடான அவர்கள் வழிகளின் நிமித்தம் சிரிக்கிறீர். நானோ தேவனே, என் நிர்விசாரம் என்னை மோசம் போக்காதபடி உமது பிரமாணத்தை என் மனதில் பத்திரப்படுத்தி வைக்கிறேன். உமது உடன்படிக்கையை மறக்காதபடி எப்போதும் காத்து கொள்ளுகிறேன். என் கண்களின் நடுவே அவைகளை வைத்திருக்கிறேன். ஆகையால் நான் உம் இரக்கத்தால் நிறைந்திருக்கிறேன். அவைகள் என்னை எப்போதும் ஆறுதல் படுத்துகின்றன. நான் தூங்கினாலும் அவை என்னை பாதுகாக்கின்றன. நான் ஓடினாலும் இளைப்படைவதில்லை, நடந்தாலும் சோர்ந்து போவதில்லை. உமது வார்த்தைகள் எனக்கு மதுரமாய் இருந்து தேனாய் தேற்றுகிறது. ஆகையால் தேவனே, என் வறுமையும் எனக்கு ஐஸ்வர்யமாய் தெரிகிறது. என் சிறுமையும் எனக்கு சிறப்பாகவே இருக்கிறது. என் அவல நிலையை கண்டு நான் புலம்புவது இல்லை. உமது இரக்கங்களால் என்னை மூடிக்கொண்டிருக்கிறீர். உமது ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது. விடாமல் துரத்தி என்னை மறைத்துக் கொள்ளுகிறது. உமது வார்த்தைகள் எனக்கு போதும். அதன் உண்மை மாறுவதே இல்லை. அது நிறைவேறும் என்பதே என் அசைக்க முடியாத நம்பிக்கை. மலைகள் போல இருந்த என் நம்பிக்கைகள் விலகிவிட்டன. என் கால்களின் கீழே பூமியும் உருகி காணாமல் போனது. ஆகாரம் என்ற ஆதரவுகோல் முறிந்து போனது. நான் அந்தரங்கத்திலே தொங்கினாலும் நான் விழவில்லை. உமது உண்மை என்னை காத்தது. என்னை காக்கும்படி உமது கண்கள் எப்போதும் என்மேல் நோக்கமாய் இருக்கிறபடியால் நான் பிழைத்திருக்கிறேன். நான் அதமானேன் என நினைத்தாலும் இல்லை, பிழைத்திருக்கிறேன். உருக்கமான உமது அன்பு எனக்கு போதும். வாழ்க்கை புயல்கள் நிறைந்தது. கொடிய தண்ணீர்களால் அடித்துச் செல்லப்பட வாய்ப்புகள் அதிகம். சீரும் பலத்த காற்றும் நம்மை விட்டு வைப்பதில்லை. ஏனோ நான் மட்டும் இவைகளை கண்டு அச்சப்படுவதே இல்லை. நான் கடந்து வந்த பாதைகள் சிறப்பானதல்ல. உயர்வானதொன்றும் இல்லாத சிறுமை நிறைந்த வாழ்க்கை என் வாழ்க்கை. நெருங்கிய நண்பர்களும் தூரமாய் விலகி ஓடிவிட்டனர். தேவன் ஒருவரே அச்சாணியாக நிற்கிறார். தமது நிழலால் என் வெட்கங்களை மறைத்தார். பாதுகாப்பான இடங்களில் கொண்டு வந்து சேர்த்தார். உறுதியான நம்பிக்கைகளை கொடுத்தார். இத்தனை புயல்களினால் தாக்கப்பட்ட பின்பும் நான் நிலைத்திருக்கிறேன் என்றால் அவர் அன்புதான் என் அச்சாணி. அவர் நாமத்தை பரிசுத்தப்படுத்தவே வாழ்வேன் என்றேன். இவ்வளவு உயர்வான அரவணைப்புடைய தேவனை உலகம் காணும்படி உயர்த்து பிடிப்பேன். அவர் மகிமைக்காக வாழ்வதே இந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றும். நமக்காக வாழ்வதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீரே. சுற்றிலும் பாருங்கள், எல்லோரும் தனக்காக தனக்காகத்தான் வாழ்கிறார்கள். யாருடைய வாழ்க்கையும் இதனால் சிறப்பாக இல்லை. பயம் கவலைகளால் அலை பாய்கிறது. யாரிடமும் நிம்மதியே இல்லை. ஆனால் அவருக்காக வாழ்கிற என்னிடத்தில் இளைப்பாறுதல் இருக்கிறது, பயமில்லை. என் சமாதானத்தை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. தன் மகிமையை தேடும் மனம் எனக்கு வேண்டாம். நம்மை இவ்வளவாக நேசிக்கிற தேவனுக்காக வாழ்வோம். அவரே நம் அச்சாணி. நாம் தாழ்ச்சியடையோம். எனக்கும் கவலைகள் அநேகம், ஆனாலும் அவை என்னை தொடாது. காரணம், அவர் அன்பு எனக்கு போதும். பயமுறுத்தும் காரியங்கள் அநேகம், ஆனாலும் அவை என்னை பயமுறுத்த போதாது. அநாதி தேவனே எனக்கு அடைக்கலமான பின்பு எது இருந்தால் என்ன, இல்லாமல் போனால்தான் என்ன? நான் பதை பதைக்காதபடி அவர் காத்து கொள்கிறார். ஆறுதலும் நம்பிக்கைகளும் நிறைவாக தருகிறார். அவர் அன்பில் உண்மை இருக்கிறது. ஆகையால் அவரை உறுதியாக நம்பலாம். அவர் என்னிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. நம்மை விட பல மடங்கு அவர் உயர்வானவராக இருப்பதால் நம்மால் எதுவும் அவருக்கு கொடுக்க முடியாது. நாம் அவருக்கு உண்மையாக இருப்பதே அல்லாமல் வேறு எதையும் அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பதில்லை. பதிலுக்கு நாம் உயர்வாக நினைப்பது எல்லாவற்றை காட்டிலும் அவரை உயர்வாக நேசிப்பதே அல்லாமல் வேறு எதுவும் அவர் நம்மிடம் கேட்பது இல்லை.
பிள்ளையையே பலியிட விரும்பிய ஆபிரகாமை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டார். நாம் வேறெப்படி அவரை சந்தோஷப்படுத்துவது? பிள்ளையை பலியிடச் சொன்னாலும் அவர் பிள்ளை பலியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அவர் நோக்கமல்ல. நம் அன்பின் ஆழத்தை சோதித்து பார்க்கும்போது அதன் உண்மையைக் கண்டு பூரித்து கொண்டாடுகிறார். சிறுமைப்பட்ட வாழ்வென்றாலும் கவலையற்ற வாழ்க்கை அவர் தருவது. அவர் அன்பு அதை உறுதி செய்கிறது. தவிப்புகள் மத்தியில் ஆறுதல் வரும். அவர் வார்த்தைகள் நம்மை பயமற்றவர்களாக ஆக்குகிறது. உன்னதமானவரின் உயர் மறைவில் நம்மை கொண்டு வந்து வைக்கிறது. நான் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர் என்னை தப்புவிக்கிறார். நான் அவரை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தை தருகிறார். இதனால் தான் அவர் அன்பை அச்சாணி என்றேன். நிச்சயம் நான் தாட்சி அடையோம். இந்த தேவன்பை நாம் அறிந்து கொள்ள வல்லவராக வேண்டும் என்பதே பவுலின் ஜெபமாக இருக்கிறது. அதன் ஆழம், அகலம், நீளம், உயரம் என அதை பிரித்து புகழ முடியாதபடி விவரிக்கிறார் அவர். எபேசியர் 3:18. ஆம், நம் தேவன் நம்மை நேசிக்கிறார். நம் தகுதி பார்த்து நேசிக்கவில்லை. தகுதியற்றவர்களாக நாம் இருந்தாலும் அவர் நம்மை நேசிப்பதால் தகுதியுள்ளவர்களாக மாறிவிடுகிறோம். அவரை போல நாமும் அன்பில் வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி அன்பில் வளருவதால் அந்த அன்பை அறியலாம், புரிந்து கொள்ளலாம். அவரிடமிருந்து பெறுகிற நாம் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதால் இந்த அன்பை பெறும் உரிமையை அடைகிறோம். இரக்கம் பெற்றதால் பிறருக்கு இரக்கம் தர கடனாளியாக இருக்கிறோம். வேறெந்த வகையிலும் தேவன்பை புரிந்து கொள்ள வழி இல்லை. தன் சகோதரனை பகைக்கிறவனிடம் தேவனே இல்லை. ஆதலால் நாம் அன்பில் வேரூன்றி நிலை பெற்றவர்களாவது அவசியம். பிறரிடம் அன்பு பாராட்ட தெரியாதவனிடம் தேவன் இரக்கமாக இருப்பதில்லை. நான் தேவனை நம்புகிறேன். இதுதான் என் பலம். இது என் ஒரே பலம். என் தகுதியும் இதுதான். மற்றதெல்லாம் மாயையே. என் படிப்பு, வேத அறிவு, அனுபவம் எதுவுமே என்னை காப்பாற்றாது. தேவன் ஒருவர் மட்டுமே போதும் எந்த சூழ்நிலையிலும். ஆகையால் நான் எதையும் பற்றி கொண்டிருக்கவில்லை. சொத்துக்களையோ பதவி அதிகாரங்களையோ நான் போக விட்டு விடுகிறேன். அவை என்னை பாதுகாப்பதில்லை. தேவன் ஒருவர் மாத்திரம் போதும் எனக்கு. ஆகையால் நான் அவர் மனம் கோணாமல் நடக்க பழகிக் கொள்கிறேன். சிறிதும் அவரை விசனப்படுத்த மாட்டேன். அவர் என் தேவன் என்றேன். ஆகையால் அவருக்கு பிரியமானவைகளை மட்டும் செய்ய கற்றுக்கொள்கிறேன். அவர் சித்தமெதுவென கேட்டு அதன்படி மாத்திரம் செய்கிறேன். நான் ஆசைப்படுகிறது எதுவுமே அவசியமற்றதாக இப்போது காணப்படுகிறது. அவர் சித்தப்படி செய்யும்போது எனக்கு அவசியமானதாக காணப்பட்டதெல்லாம் அடங்கி கிடக்கிறது. இப்படி இருக்க வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என என் வாழ்க்கையில் எண்ணுவதெல்லாம் பயனற்றது. என் கண்கள் பறந்து பறந்து தேடி தேடி அலைந்து கவனமாய் விசாரித்து வாங்க விரும்புவதெல்லாம் இப்போது அர்த்தமற்றதாக மாறிவிட்டது. அவர் கவனமாய் எனக்காக என் வாழ்க்கையை தீர்மானிக்கிறாரே, நடத்துகிறாரே. அது நான் எதிர்பார்ப்பதை விட மேலானதாக இல்லாவிட்டாலும் தொல்லையற்றதாக, எனக்கே எனக்காக வடிவமைக்கப்பட்டதாக இருக்கிறது. இதனால் அவர் என் நல்ல பிதாவென்று நிரூபிக்கிறார். நான் நினைத்தபடி வாழ வேண்டாம், அவர் நினைத்தபடி வாழ்வதே சிறப்பு. அவர் அன்பை கொண்டாடுங்கள். அவர் அன்பை புரிந்து கொண்டவனே இந்த உலகத்தில் வாழ்கிறான். மற்றவர்கள் எல்லோரும் ஏமாந்து போகிறார்கள். சரியாக வாழ தெரியாமல் எதற்கோ ஏங்கி ஏங்கி தவிக்கிறார்கள். ஆசைப்பட்டு ஓடுகிறார்கள். கிடைத்தாலும் அதில் திருப்தி இல்லை. கிடைக்காவிட்டால் ஏமாற்றம் கொன்று விடுகிறது. தான் நினைத்தபடி வாழ்க்கை அமைந்தாலும் அதிலும் ஏமாற்றமே. வெறுமைத்தான் அதன் பலனாக கிடைக்கிறது. அவர் அன்போ நம் சிறுமையை மாற்றாவிட்டாலும் வாழ்வை அருமையாக அனுபவிக்க சொல்லித் தருகிறது. மன நிறைவு பொருளில் இல்லை என்பதை புரிய வைக்கிறது. என்னது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மன நிறைவாக இருக்கிறேன். திருப்தி தான் வாழ்க்கை. எந்த நிலையிலும் திருப்தி. இது போதாதா? தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை பார்த்த பின்பு வலி நிறைந்த நம் வாழ்க்கையின் வலிகள் எல்லாம் மறந்தே போகும். அவர் தருகிற நம்பிக்கை இருக்கிறதே, அப்பப்பா நம் மனம் ஆறுதல் தேடி ஓடுகிறதென அப்போது எனக்கு புரிந்தது. எனக்காக ஒருவர் கவலைப்படுகிறார், எனக்காக ஒருவர் சிந்திக்கிறார், என் சந்தோஷம்தான் அவர் சந்தோஷம் என்பதால் என்னை விசாரிக்கிறார். ஆலோசனை மட்டுமல்ல, போதிய பலனும் தந்து என் சிறுமையை ஏற்றுக்கொள்ள சொல்லித் தருகிறார். இவர் கூட இருக்கும்போது எதுவுமே வெறுப்பாக இருக்காது. குளிர்ந்து போன புளியோதரையும் பிசா போல சுவையாக தெரியும். நம் மனம் மட்டும் தேவன்பால் திருப்தியானால் போதும். அது இந்த உலகத்தில் எதையுமே பெருமையாக நினைக்காது. மேலானவை எதுவும் மயக்கம் தராது, கீழானவையும் வலிக்காது. பணம் ஆபத்தானது. ஆனாலும் அதை விரும்பி தேடினால் நினைப்பதற்கு மேலாக வேதனையை தருகிறது. பணமும் தேடுவதால் தான் வருகிறது. எவ்வளவு சிரமப்பட்டு நாம் அதை தேடுகிறோம். வேதனையோடு வேதனையை கூட்டுகிறோம். தேவன்பு அப்படி இல்லை. அதையும் தேடினால்தான் நமக்கு கிடைக்கும். அதை தேடினால் நாம் ஏமாறுவதில்லை. தேவன்பும் பணத்தை போலத்தான், உயிரையும் கொடுக்க வேண்டும். அது அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அதை அடைய அநேகத்தை இழக்க வேண்டும். அதற்காக எல்லாவற்றையும் இழக்கிற ஒருவனே அதை அடைய முடியும். பிரதானமாக அதை நாடுகிற ஒருவனால் மட்டுமே அதை சொந்தமாக்க முடியும். பூரணமாக அதை நாடுகிற ஒருவனே அதை கண்டுபிடிக்கிறான். அதை கண்டுபிடித்த பின் இந்த உலகத்தில் அவன் வாழ்க்கையே பரலோகமாக மாறிவிடுகிறது. தேவன் தன்னை மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னை நோக்கி கூப்பிடுகிறவனுக்கெல்லாம் வெளிப்படுவது இல்லை.
ஒளித்து கொண்டு இருப்பதால் இந்த உலகம் அவரை காண முடியாதபடி தனக்கென பல வெண்கல சிலைகளை ஏற்படுத்தி கொண்டது. மோசே அவரோடு முகமுகமாக பழகினான். யோசுவா அவர் சொல்கிறபடி செய்து வாழ்வில் அடைய முடியாத உயரம் அடைந்தான். இவர்களுக்கு மாத்திரம் அவர் எப்படி வெளிப்பட்டார்? அவர் காண முடியாத தேவன் என்றாலும் உண்மையாக தேடுகிறவர்களுக்கு தன்னைத்தானே வலிய வந்து வெளிப்படுத்துகிற தேவன். மனுஷர் கண்களுக்கு அவர் மறைவானவர் என்றாலும் தூரமானவர் கிடையாது. திக்கற்றவர்கள் விதவைகளுக்கு அவர் சமீபமானவர். இவர்கள் கூப்பிடும் தூரத்தில் இருக்கிறார். இவர்கள் புலம்பலை கேட்கிறார். வலி நிறைந்த கூக்குரலை அவர் அலட்சியம் செய்வதில்லை. அவர் இரக்கம் திக்கற்றவர்கள் மேல் அலாதியாக இருக்கிறது. அவர்கள் கண்கள் கலங்குவதை சகித்து கொள்ள மாட்டார். இவர்களை கொடுமைப்படுத்துகிறவர்களை இரக்கமின்றி கடுமையாக தண்டிக்கிறார். இவர்களையோ தன் வீட்டிலே சேர்த்து ஆறுதல் படுத்துகிறார். நம்மை சிருஷ்டித்த தேவன் அத்தோடு தன் வேலையை முடித்து கொள்ளவில்லை. திக்கற்றவர்களின் ஆறுதல்கள் அவரின் கவனத்தை கவருகிறது. மறக்காமல் பரத்திலிருந்து அவர்களுக்குரிய ஆறுதலை தருகிறார். கர்த்தரை நம்புங்கள், அவர் நல்லவர். அவரை நம்புவது ஒன்றுதான் வழி. வேறு வாழ இந்த உலகத்தில் வழி இல்லை. அவர் வார்த்தையை நம்புங்கள். தன் வார்த்தையை கனம் பண்ணுகிற தேவன் அவர். அவர் வார்த்தை நீதியமும் சத்தியமுமாக இருக்கிறது. அவைகள் பேதைகளை நீதிமான்களாக ஆக்குகிறது. தாறுமாறானவனை சத்தியவானாக மாற்றுகிறது. அவர் கண்கள் வானத்திலிருந்து பூமி மேல் கண்ணோக்கமாக நீதியை தேடுகிறவன் உண்டோவென மேலும் கீழும் சென்று கவனித்து பார்க்கிறது. நீதியை தேடுகிறவனுக்கு நன்மை செய்கிறார். அக்கிரமத்தை விட்டு விலகிறவனை இவர் தாங்கி பிடிக்கிறார். துன்மார்க்கனையும் தன் வழியில் நிலையற்றவனையும் அலட்சியம் செய்கிறார். தீங்கு நாட்களுக்காக அகங்காரமானவனை வைத்திருக்கிறார். சிறுமைப்பட்டு நொறுங்குண்டு தன் வார்த்தைக்கு நடுங்குகிறவனை மட்டும் இவர் நோக்கி பார்க்கிறார். இவர்கள் கூப்பிடுதலுக்கு மட்டும் இவர் செவியை திறந்திருக்கிறது. மற்றெல்லோருக்கும் இவர் தன் முகத்தை மறைத்துக் கொள்கிறார். வெளிச்சமின்றி தங்கள் இருண்ட இருதயத்தின் ஆலோசனைப்படி வழி தப்பி நடந்து சாகிறார்கள். கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. மாறுபாடுள்ளவனுக்கு, சத்தியத்தை அலட்சியம் செய்கிறவனுக்கும் இது கிடைக்காது. இவர்களுக்கு கர்த்தர் நல்லவர் கிடையாது. இவர்கள் அவரை ஏமாற்றுவது போல இவரும் அவர்களை வஞ்சனையில் சிக்க வைத்து ஏமாற்றி விடுகிறார். உண்மையுள்ளவனுக்கு இவர் உண்மையானவர், நீதிமானுக்கு நீதியானவர், உத்தமமானவனுக்கு உத்தமமானவர். வஞ்சிப்பவனையோ வஞ்சிக்கிறார். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அவனவன் அறுப்பான்.